வணக்கம், ரவீந்திரன், சேலம் மாவட்டம் அழகாபுரத்தில் வசிக்கிறேன். கடந்த 6 ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வரேன். கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக நெல் திருவிழா, உணவு திருவிழா, காய்கறி திருவிழாக்கெலாம், நெல் திருவிழாலாம் போயிட்டு வரேன். கடந்த 2021ஆம் ஆண்டு நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் நடத்தின தேசிய நெல் திருவிழா திருத்துறைப்பூண்டியில் நடைபெற்றது. அங்கே கலந்துக்கிட்டு எனது மாவட்டத்தைச் சேர்ந்த சேலம் சன்னாங்கிற நெல் ரகத்தை 2 கிலோ அளவில் வாங்கிட்டு வந்தேன். இந்த 2 கிலோ விதை நெல்லில் 1 ஏக்கருக்கு போதுமான அளவு 1 கிலோ விதை நெல்லை 2 சென்ட் பரப்பளவில் விதை நேர்த்தி செஞ்சு 3 வார இடைவெளியில் 1 ஏக்கருக்கு 1 அடிக்கு 1 அடி இடைவெளியில் பயிறு பயிறு 1 அடி இடைவெளியில் நடவு செஞ்சேன். 20லேருந்து 30 நாள் இடைவெளியில் கோனோடர் மூலமாக களை எடுத்தேன். பயிரின் வளர்ச்சி 40லேருந்து 60 நாளில் நெல்லோட தூர்களின் எண்ணிக்கை வந்து 40லேருந்து 60 இருந்துச்சு. 80 நாள் இடைவெளியில் கதிர்கள் வெளிவர ஆரம்பிச்சிச்சு. கதிர்கள் ஆரம்ப கட்டத்தில் பூக்கும் தருவாயில் இளம்பச்சையாகவும், பால் பிடிக்கும் தருவாயில் கரும்பச்சையாகவும், விளையும் தருவாயில் மஞ்சள் கலந்த சிவப்பு நிறமாக உள்ளது. விளையும் தருவாயில் சிவப்பு நிறமாக நெல்மணிகள் இருக்கிறது. இதோட கதிர்களோட நீளங்கள் சேலம் சன்னா கதிரின் நீளத்தோட சேலம் சன்னா கதிரின் நீளம் மட்டும் 20லேருந்து 22 சென்டிமீட்டர் உள்ளது. ஒரு கதிரில் இருக்கிற நெல்மணிகளோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சபட்சம் 190லேருந்து அதிகபட்சம் 220 நெல்மணிகள் உள்ளது. சேலம் சன்னா 120லேருந்து 130 நாள் வளர்ச்சி கொண்டது. குறைஞ்சபட்சம் 4 அடி முதல் 4.5 அடி வரை வளரும் தன்மையுடையது. இது சாப்பாட்டுக்கு பயன்படுத்தலாம். சன்ன ரகம் பொறி செய்வதற்கேற்றது. கலவை சாதமாக அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. சேலம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட ரகம் சேலம் சன்னாங்கிற நெல் ரகத்தை நமது அண்டை மாவட்டங்களான தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் ஆரம்ப காலத்தில் பயிரிட்டு வந்தாங்க. தற்போது பயிரிடுறது மிகவும் குறைஞ்சிருச்சு. சேலம் சன்னா கலப்பின்றி தூய்மையான முறையில் விதைகள் பராமரிக்கப்படுகிறது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். சேலம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட நெல் ரகம் சேலம் சன்னா. இதை நாம மட்டும் பயிரிடாமல் அண்டை மாவட்டங்களான தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் இருக்கிற விவசாய நண்பர்களும் கண்டிப்பாக பயிரிடணும். தூய்மையான முறையில் விதை நெல்கள் பராமரிக்கப்படுகிறது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம்.